பரபரப்பான அரசியல் சூழல்களுக்கு மத்தியில் இன்றும் நாளையும் அதிமுக மாவட்ட செயலாளர்களுடன் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஆலோசனை மேற்கொள்ள உள்ளார். இந்த ஆலோசனை கூட்டத்தின் நோக்கம் குறித்து இந்த தொகுப்பில் பார்க்கலாம்.
இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நெருங்க நெருங்க அரசியல் கட்சிகள் தேர்தல் பணிகளில் மிக தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றன. அதிமுகவை பொறுத்தவரை பாஜகவுடன் கூட்டணி அமைத்து இத்தேர்தலை எதிர்கொள்ள உள்ளது. பூத் கமிட்டியில் நிர்வாகிகளை நியமிப்பது பற்றி கடந்த ஜனவரி மாதம் திட்டமிடப்பட்டு அதற்கான பணிகளை அதிமுகவினர் மேற்கொண்டு வருகின்றனர். பூத் கமிட்டியில் இளைஞர்கள் மற்றும் பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் வகையில் நியமனம் இருக்க வேண்டுமென அறிவுறுத்தப்பட்டதாகவும் கூறப்பட்டது. ஏப்ரல் மாதமே முடித்திருக்கப்பட வேண்டிய இப்பணிகள் நீண்டு கொண்டே போகும் நிலையில் விரைந்து முடிக்குமாறு கடந்த மே மாதம் நடந்த ஆலோசனை கூட்டத்திலேயே நிர்வாகிகளுக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டது. இந்நிலையில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இன்றும் நாளையும் ஆலோசனை கூட்டம் நடக்க உள்ளது. அமைப்பு ரீதியாக உள்ள எண்பத்தி இரண்டு மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள் இதில் பங்கேற்க உள்ளனர். நிர்வாகிகளிடம் கொடுக்கப்பட்டிருந்த பணிகள் முடிவடைந்து விட்டதா என கண்காணிக்கவும் அது குறித்து கேட்டறியவும் இந்த ஆலோசனை கூட்டம் இரண்டு நாட்கள் நடக்கவுள்ளதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் ஏறத்தாழ தொன்னூற்று ஒன்பது சதவிகித பணிகள் நிறைவடைந்து விட்டதாக அதிமுகவின் செய்தி தொடர்பாளர் கோவை சத்தியன் தெரிவித்துள்ளார்.
இது வரக்கூடிய காலகட்டத்தில் இந்த பாகக்கிளை நிர்வாகிகளுடைய பணிகள் சார்பணியிலிருந்து இருக்கக்கூடிய ஆட்களையும் சேர்த்து எவ்வாறு இருக்க வேண்டும் என்கின்ற உத்தரவையும் எங்களுக்கு வழங்குவார் என்று எதிர்பார்க்கிறோம். அதனால் இந்தியா துணை கண்டத்தில் மட்டும் இல்லை, தமிழ்நாடு அரசியல் வரலாற்றில் முதல் முறையாக பாக கிளை நிர்வாகிகளை நியமிக்கும் பணியை எடுத்து முன்னெடுத்து சென்றது எங்களுடைய கழக பொதுச்செயலாளர் எடப்பாடியார்.
பூத் கமிட்டியின் நிலை என்ன, முடிவடைந்த பணிகள் மற்றும் முடிவடைய வேண்டிய பணிகள் என்னென்ன என எடப்பாடி பழனிசாமி விலாவாரியாக கேட்க உள்ளதாகவும் அதன் அடிப்படையில் வியூகங்கள் வகுக்கப்படும் என தகவல் வெளியாகியுள்ளது.